பாரம்பரிய வைத்தியர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் பார்க்குறது லிங்க கட்டு, லிங்க செந்தூரமில்ல, லிங்க கட்டு. ஒரு அளவுக்கு 800-900 டிகிரி அளவுக்கு கட்டி இருக்குது. இது என்ன வேலை செய்யும்னா, மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, நிறையா பேருக்கு மூட்டு வலியால் அவஸ்தைப்படுவாங்க. எல்லா ஜனங்களும் அரசியல்வாதிங்க வரைக்கும் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் ரெண்டு ஒரு வேலையிலேயே கேட்கும். ஆனால் ஒரு மண்டலம் சாப்பிடணும், ரெண்டு வலி வலி கேட்கும் மூட்டு வலி. அதே மாதிரி இது ஒரு பால் அல்வா, பால்கோவா, கோதுமை அல்வா, இதில் அரிசி எடை வச்சு சாப்பிட்டிங்கன்னா எப்படியாப்பட்ட ஆண்மை குறைபாடு இருந்தாலும் ரெண்டு ஒரு நாள்லேயே ரிசல்ட். இது தேவைப்பட்ட வைத்தியருங்க பயன்படுத்திக்கலாம். இன்னும் அநேக நோயும் போகும். இதில் அநேக நோயும் போகும். வைத்தியருங்க பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.